சிறியொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வடக்கில் இராணுவ காணிகளை அல்ல சொந்த நிலங்களையே கோரும் மக்கள், தென்னிலங்கை சிவில் சமூகத்தினிடம் சுட்டிக்காட்டினார் வடக்கு மாகாண ஆளுநர். இராணுவத்தினரின் காணிகளை வடக்கு மக்கள் விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகின்றனர் என்ற தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்துள்ளேன் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக, தேசிய பாதுகாப்பு தினம் இன்று. ஆழிப்பேரலை ஏற்பட்டு 20 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இன்று தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அதற்கமைய ஆழிப்பேரலையினால் உயிரிழந்த மக்கள் நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதும் இன்று முற்பகல் 9:25 முதல் 9:27 வரை 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. யாழ் மறை மாவட்டத்திற்கான பிரதான நத்தார் நள்ளிரவு திருப்பலி யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட் திரு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு, மனிதநேயம் சுதந்திரம் நிறைந்த அழகான நாட்டை உருவாக்குவோம் நத்தார் வாழ்த்தில் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்ற செய்தியும், இலங்கையுடன் உயர்மட்ட தொடர்பை பேண தயார் சீன வெளிவிவகார பேச்சாளர் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. கோடிக்கணக்கில் நிதி மோசடி, அரசியல்வாதிகளுக்கு எதிராக விசாரணை கோருகிறார் SP. வாகன இறக்குமதி வரி தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை, உதய கம்மம்பில அரசுக்கு கற்பிக்கப்பட வேண்டியதில்லை அமைச்சர் நலிந்த பதிலடி என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். முன்னேற்றத்தை நோக்கி தொடர்ந்து பணியாற்ற அனைவருக்கும் அழைப்பு நத்தார் வாழ்த்தில் விடுத்தார் வடக்கு ஆளுநர் என்ற செய்தியோடு, விபத்தில் காயமடைந்து முதியவர் உயிரிழப்பு, புங்குடுதீவு பிரதேசத்தில் பல்வேறு குற்றச் செயல்கள் கட்டுப்படுத்துமாறு மக்கள் கோரிக்கை என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. இணுவிலில் குடும்பம் மீது கொலைவெறி தாக்குதல், சிறுவன் உட்பட 4 பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இணுவில் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
கழுத்தில் பாய்ந்த கூரிய தடி வெற்றிகரமாக அகற்றப்பட்டது. வவுனியா பொது மருத்துவமனையில் கழுத்தில் கூரிய தடி ஒன்று குத்தி மறுபக்கம் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சேர்க்கப்பட்ட முதியவருக்கு மருத்துவர்கள் மேற்கொண்ட சத்திர சிகிச்சையால் அந்த தடி அகற்றப்பட்டு அவரது உயிரும் காப்பாற்றப்பட்டது என்றவாறு புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. முல்லையில் இறங்குதுறை இல்லாததால் அவல நிலையை எதிர்கொண்ட அகதிகள் என்ற செய்திகளும், வடக்கில் ஆசிரிய வள பங்கீடு சரியான முறையில் இல்லை, ஜனவரியில் விசேட கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பொது மன்னிப்பின் கீழ் 8 கைதிகள் விடுதலை. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் இருந்து 8 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, இலங்கை இந்திய பாலம் கம்மன்பில போர்க்கொடி தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்கிறார். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை உட்பட பல விடயங்களுக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடிய இலங்கை இந்திய பாலம் அமைக்கும் யோசனை ஏற்புடையது அல்ல என்று பிவிருதுஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மார்கழி பெருவிழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் ஏற்பாடுகள் ஆரம்பம். பிரதி அமைச்சர் ருவன் செனரத். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திங்களன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார் என்ற செய்திகளோடு, ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக பணி நீக்கப்பட்ட மின்சார சபை ஊழியர்கள் மீண்டும் கடமையில், நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த நத்தார் பண்டிகை அமையட்டும், பிரதமர் ஹரிணி நத்தார் வாழ்த்து என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நத்தார் தின அர்த்தத்தை புரிந்து ஒரு நாடாக முன்னேற வேண்டும். நமது நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டுமெனில் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் அன்புடனும் செயல்பட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. கோழி இறைச்சியை கையூட்டாக பெற்றுக்கொண்ட இருவர் கைது. 1170 ரூபாய் பெறுமதியான கோழி இறைச்சியை கிலோ ஒன்றை கையூட்டலாக பெற்றுக்கொண்ட 2 பேர் கையூட்டலுக்கு எதிரான ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேவல் தனிய உப அலுவலகத்தில் சேவையாற்றும் பதிலிறைவரி அதிகாரி ஒருவரும் வீதி பிரிவில் பணிபுரியும் தொழிலாளி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சிறுவரை விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதற்கு தடை அறிவித்தல் வெளியிட்ட அரசாங்கம் முடிவு.
எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் வர்த்தக மானிய அறிவித்தல் இன்னும் சில நாட்கள் வெளியிடப்படும் என்று அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக பண்டிகை காலங்களில் வீதி சட்டங்களை மக்கள் முறையாக கடைபிடிக்க வேண்டும். நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்ட பாதாள தலைவர்களை கடல் வழியாக தப்பினார்களா என்ற செய்தியோடு இந்த ஆண்டு இதுவரை 101 துப்பாக்கிச் சூடுகள் என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. அனர்த்தம் நிகழ்ந்து இன்று 20 வருடங்கள், சுனாமி வீடமைப்பு திட்டம் இதுவரை வழங்கப்படவில்லை. சுனாமி அனர்த்தம் நிகழ்ந்து இன்று 20 வருடங்கள் ஆகியும் இவ் அனர்த்தத்தின் மூலம் வெகுவாக பாதிக்கப்பட்ட அக்கரைப்பற்று பிரதேச மக்களுக்காக சவுதி அரேபிய அரசாங்கத்தின் அறக்கட்டளை நிதி மூலம் நிர்மாணிக்கப்பட்ட 500 வீடுகள் கொண்ட நுரைச்சோலை சுனாமி வீடமைப்பு திட்டம் இதுவரை தமக்கு வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு எலிக்காய்ச்சல் நோய் தொடர்பில் கல்முனையில் மீளாய்வு கூட்டம், ரோஹிங்கியா அகதிகளை மீண்டும் முல்லைத்தீவிற்கு அனுப்பியது ஏன், பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர விளக்கம் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கல்முனை ஆதார மருத்துவமனை பாதுகாப்பு குறித்து அறிவுறுத்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கல்முனை ஆதார மருத்துவமனையின் பாதுகாப்பு மற்றும் நோயாளிகள் பார்வை இடவரும் பொதுமக்கள் தொடர்பான பாதுகாப்பு அறிவுறுத்தல் கூட்டம் மருத்துவமனை பணிப்பாளர் குணசிங்கம் சுகுணன் தலைமையில் நடைபெற்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கும் போலீஸ் மற்றும் முப்படையினர் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக வெடிமருந்து தொழிற்சாலை திடீரென வெடித்து சிதறியது, 13 பேர் உயிரிழந்தனர், 3 காயம். துருக்கியில் வெடிமருந்து தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர வெடிவிபத்தில் சிக்கி 13 பேர் உயிரிழந்தனர் என்றவாறு புகைப்படம் தாங்கி இந்த செய்தி காணப்படுகிறது. விண்வெளி மையத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவினர் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய வீடியோ நாசா வெளியிட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 6 மாதங்களுக்கு மேல் தங்கியுள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவினர் பூமியில் இருக்கும் மக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் அரிசி ஏற்றுமதிக்கு மேலும் 6 மாதம் தடை நீடிப்பு. ஆப்கானிஸ்தானின் நள்ளிரவில் தொடர் வான்வெளி தாக்குதல், குழந்தைகள் உட்பட 15 பேர் பலி, பலர் படுகாயம் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக ஜப்பானில் சிரிப்பு திருவிழா, உரக்க சிரித்து ஆண்டின் கவலைகளை மறந்த மக்கள் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஜப்பானில் சிரிப்பு திருவிழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மக்கள் உரக்க சிரித்து இந்த ஆண்டில் ஏற்பட்ட கவலைகளை மறந்தனர். சிரிப்பை குறிக்கும் வார்த்தைகளை கொண்ட பதாகைகளை ஏந்தி மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மத்திய தரைக்கடலில் மூழ்கிய ரஷ்ய கப்பல் 14 மாலுமிகள் உயிருடன் மீட்பு. போலீஸ் அதிகாரியிடமிருந்து 8 கோடி சொத்துக்கள் பறிமுதல். இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் லோக் ஆயுக்தா போலீசார் நடத்திய சோதனையில் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிக்கு சொந்தமான 8 கோடி ரூபாய் பெறுமதியான அசையும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஈஃபில் கோபுரத்தில் தீ விபத்து. உலக அளவில் மிக முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் அமைந்துள்ள ஈஃபில் கோபுரத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கிருந்த சுமார் 1200 சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளுக்குள் 115 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அசத்தல் வெற்றி, ஹர்லின் தியோல் அதிரடி சதம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மனுவை கிரிக்கெட் விளையாட ஊக்கப்படுத்தி இருக்க வேண்டும், விருது கிடைக்காததால் தந்தை விரக்தி என்ற செய்தியும், தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் முதல் டெஸ்ட் இன்று தொடக்கம், இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் 4வது டெஸ்ட் இன்று ஆரம்பம் என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக மஹிந்தவிற்கு ISIS அச்சுறுத்தல் என்பது பொய், தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி பிரதமர் ஆகியோர் மக்கள் மத்தியில் அச்சமில்லாமல் செல்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு ISIS தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. முன்னாள் ஜனாதிபதிகளை பராமரிப்பதற்கு கோடிக்கணக்கில் அரசு செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக சவேந்திர சில்வாவின் பதவி நீடிப்பு தீர்மானம் இல்லை என்கிறது அரசு. சீனாவின் பீஸ் ஆர்க் கப்பலை பார்வையிட்ட பிரதமர் ஹரிணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு அபராதம் விதித்த இலங்கை மத்திய வங்கி. இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. 2006ஆம் ஆண்டின் 6ஆம் இலக்க இலங்கை நிதி பரிவர்த்தனை அறிக்கை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்காமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்தின் இந்திய வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கியின் நிதி உளவறிதல் பிரிவு அபராதம் விதித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஐநா ஆராய்ச்சி நிறுவனத்துடன் அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ற செய்தியோடு இறுதியாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை 3 மடங்குகளாக அதிகரிக்கும் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு மக்களின் காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்படும் நம்பிக்கையுடன் வெளியிட்டார் ஆளுநர் வேதநாயகன். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பொதுமக்கள் காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்படும் என வடக்கு ஆளுநர் நா. வேதநாயகன் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக மார்கழி பெருவிழா 2024 என்று நேற்று யாழிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய மார்கழி பெருவிழா தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கிளிநொச்சியில் கோர விபத்து, 2 வயது குழந்தை உயிரிழப்பு, மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளிய டிப்பர், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகாயம் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சுனாமி பேரலையின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று என்று சுனாமி பேரலையினுடைய 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் பற்றிய செய்தியும் புலந்திருக்கிறது. மதுபோதையில் சாரத்தியம் 251 பேர் கைது. இலங்கை போலீசாரால் அமல்படுத்தப்பட்டுள்ள விசேட போக்குவரத்து கண்காணிப்பின் கீழ் கடந்த 24 மணித்தியாலங்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசு தீர்மானம், அமைச்சர் வசந்த சமரசிங்க என்ற செய்தியும், எலிக்காய்ச்சல் அறிகுறி பருத்தித்துறையில் இருவர் அனுமதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கழுத்தில் ஒரு பக்கம் குத்தி மறுபக்கம் வெளிவந்த கூரிய தடி வவுனியா வைத்தியசாலையில் வெற்றிகரமாக அகற்றம் என்ற செய்தியும், கல்வியங்காட்டில் கார் மோதியதில் ஒருவர் மரணம், பரிசு வென்றதாக தொலைபேசிக்கு அழைப்புகள், பண்டிகை காலங்களில் இணையமூடாக பண மோசடிகள் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தடைகளை தகர்த்தெறிந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது வலம்புரி, வாழ்நாள் பேராசிரியர் சண்முகதாஸ் புகழாரம் என்ற செய்தியும், மியன்மார் அகதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் என்ற செய்தியும், 20ஆம் ஆண்டு சுனாமி பேரவல நினைவேந்தல், சுனாமி பேரவலையின் 20வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ் தெல்லிப்பளை துர்காபுரத்தில் இயங்கி வரும் சிற்பாலயம் கலைக்கூடத்தில் வரலாற்று பதிவான சுனாமி சிற்பத்தின் முன்பாக இன்று வியாழக்கிழமை 26.12.2024 காலை 9:25 மணியளவில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து மறைந்த சிற்பக்கலைஞர் ஏ.வி. ஆனந்தனின் கைவண்ணத்தில் உருவான சிற்பங்களின் கண்காட்சி இன்று மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆட்கடத்தலை முறியடிக்க இலங்கை அமெரிக்கா கூட்டு நடவடிக்கை என்ற செய்தியும், திருத்தப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு திட்டம் விசேட வர்த்தமானி வெளியீடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேசிய கல்வியியல் கல்லூரி கல்வி மானிப்படா பாடநெறிக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. கொரிய நாட்டின் அனுசரணையோடு குளியாப்பிட்டியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப கற்கைகளுக்கான தேசிய கல்வியியல் கல்லூரியின் கல்வி மானி பாடநெறிக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. அதிகரிக்கும் சூட்டுச் சம்பவங்கள், நடப்பாண்டில் 60 பேர் உயிரிழப்பு என்ற செய்தியும், மார்கழி பெருவிழா யாழ் கொக்குவில் தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடத்தின் ஏற்பாட்டில் மார்கழி பெருவிழா நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. வண்ணை வைத்தீஸ்வரன் கோவில் வழிபாட்டை தொடர்ந்து யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையம் வரை யானைகள் மீது திருமுறைகள் நகர்வலம் கொண்டு வரப்பட்டது. நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், பழனி ஆதீன குருமகா சன்னிதானம் சாது சண்முக அடிகளார், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, தென்னாடு முதல்வர் கு. பார்த்தீபன், சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் ICC champions trophy போட்டி பிப்ரவரி 19ஆம் தேதி ஆரம்பம், வெளியானது போட்டி அட்டவணை என்ற செய்தியும், வலம்புரியின் வெள்ளி விழா வலம்புரி விருது பெற்றோருடைய புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக விடுவிக்கப்பட்ட காணிகளை விவசாய பூமியாக மாற்ற வேண்டும் வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு என்ற செய்தியும், வவுனியா சிறைச்சாலையிலிருந்து 8 கைதிகள் விடுதலை, ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடிய ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு காட்டு தடிகளை வெட்டி வாகனத்தில் கடத்த முயன்ற இருவர் கைது என்ற செய்தியும், நெருக்கும் அளவை கருவிகளுக்கு முத்திரையிடல் கிளிநொச்சியில் ஆரம்பம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் கிறிஸ்துமஸ் மரம் எரிப்பு, சிரியாவில் வெடித்தது போராட்டம். சிரியாவில் கிறிஸ்துமஸ் மரத்தை எரித்ததற்கு எதிராக போராட்டங்கள் வெடித்துள்ளதுடன் சிறுபான்மையினரை பாதுகாக்க புதிய இஸ்லாமிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஹிமாச்சல் பிரதேசத்தில் கடும் பனிப்பொழிவு, மூடப்பட்ட 223 வீதிகள், 4 உயிரிழப்பு என்ற செய்தியும், சிரிக்க நாளொதுக்கிய ஜப்பான், உள்ளூர் வாசிகளின் உடல் மனநலனை காக்கும் பொருட்டு ஒரு நாளுக்கு ஒரு முறையாவது அவர்கள் சிரித்து வகை செய்யும் வகையில் புதிய சட்டம் ஒன்று ஜப்பானில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வெளிநாட்டு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக 72 பயணிகளுடன் வெடித்து சிதறிய விமானம், 42 பேர் பலி, கஜகஸ்தானில் துயரம் என்ற செய்தியும், சுனாமி பேரலை நினைவேந்தல் இன்று, சுனாமி பாதிப்பு ஏற்பட்டு 20 ஆண்டுகள் கடந்துவிட்டன. மக்கள் மனதில் வடு இன்னும் மறையவில்லை. சுனாமியின் பாதிப்பை நினைக்கும் போதெல்லாம் ஒருவித பதற்றத்தை கொடுத்துவிட்டு செல்கின்றன. கடந்த 2004ஆம் ஆண்டு சுமாத்ரா தீவு கடலில் 9.1 முதல் 9.3 ரிக்டர் அளவிற்கு பதிவான நிலநடுக்கத்தால் இலங்கை உட்பட 14 நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. சுனாமி பாதிப்பு 14 நாடுகளை கடுமையாக தாக்கியது. இதில் சுமார் 2.8 லட்சம் பேர் உயிரிழந்தனர். 125,000 பேருக்கு மேல் காயமடைந்தனர். 43,786 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். 17 லட்சத்துக்கும் அதிகமானோர் தங்கள் வாழ்விடங்களை இழந்து போயினர். சுனாமியால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடான இந்தோனேசியாவில் சுமார் 1,67,736 பேர் உயிரிழந்தார்கள். சுனாமியின் சீற்றத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட இரண்டாவது நாடு இலங்கையாகும். இங்கு சுமார் 35,322 பேர் உயிரிழந்ததுடன் 51,650 பேர் வரை தங்களுடைய வாழ்விடங்களை இழந்தார்கள் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக போலீசாரின் நடவடிக்கைகள் புலனாய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆசிரியர் தலையங்கமும், உள்நாட்டு செய்திகளுக்குள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தபால் திணைக்களத்தை புதுப்பிக்க திட்டம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் என்ற செய்தியும், தொடர் திருட்டுகளில் ஈடுபட்ட ஐவர் கைது, யாழ்ப்பாணம் வவுனியா உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 21க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் தங்க நகை கடைகளில் நுழைந்து பணம், தங்க நகைகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை திருடிய நபர்களை கண்டி போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். வடக்கு மாகாண காணி ஆணையாளர் அலுவலகம் 3ஆம் திகதியிலிருந்து கிளிநொச்சியில் என்ற செய்தியும், உயிரிழந்த நிலையில் காட்டு யானை மீட்பு, இறைச்சியை இலஞ்சமாக பெற்றவர் இருவர் கைது, 1 கிலோ கோழி இறைச்சியை இலஞ்சமாக வாங்கிய வருமான வரி உத்தியோகத்தர் மற்றும் களப்பணியாளரும் இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இதுதான் இன்றைக்கு வலம்புரி நாளிதழ் தாங்கியிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஜனாதிபதி அனுரவின் வெளிநாட்டு பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தம் கைச்சாத்தா, எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வில் கேள்விகளை அடுக்குகிற எதிரணி முடிவு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தங்கள் ஏதாவது கைச்சாத்தாகினவா என்பது தொடர்பில் ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலும் கேள்விகளை அடுக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகிறது என அறிய முடிகிறது என்று இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக கிளிநொச்சியில் கோர விபத்தில் பாலகி சாவு, தாய் தந்தை மகள் படுகாயம், மதுபோதையில் டிப்பர் சாரதி என்ற குறித்த உயிரிழந்த குழந்தையின் புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ்ப்பாண கொள்ளைக்குழு கம்பளை போலீசாரால் கைது என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழில் நகைக்கடை ஒன்றில் 1 கோடி ரூபாய் பெறுமதியான பணமும் நகைகளும் திருட்டு, இணுவில் குடும்பம் ஒன்றின் மீது கொலைவெறி தாக்குதல் என்ற செய்திகளோடு வவுனியா மருத்துவமனையில் கழுத்துக்குள் பாய்ந்த தடி வெற்றிகரமாக அகற்றல் என்ற செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளில் இலங்கையுடன் நெருக்கம், உதவி வழங்கவும் தயார் சீனா அறிவிப்பு. இலங்கையுடன் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேணுவதற்கும் தாம் தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் பாதுகாப்பு பொறுப்புடன் செயல்படுக, அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சி அட்வைஸ் என்ற செய்தியும், கடன் ஸ்திரத்தன்மை இலங்கைக்கு தரமுயர்வு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வளமான நாட்டுக்கு அத்திவாரமிடுவோம் ஜனாதிபதி தெரிவிப்பு. சகல மக்களும் நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்துள்ளோம். பிரிவினையின் இருளில் இருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக எமது நாடு படிப்படியாக மாற்றமடைகிறது. வளமான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நத்தார் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியாவில் பொது மன்னிப்பில் 8 கைதிகளுக்கு விடுவிப்பு, விவசாயிகளுக்கு இழப்பீடு. நாட்டில் கடந்த ஓரிரு வாரங்களுக்குள் முன்னர் நிலவிய சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளோடு இந்த ஆண்டில் 101 துப்பாக்கிச்சூடு, 60 பேர் உயிரிழப்பு. 2024ஆம் ஆண்டு இதுவரை 101 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் 60 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 44 பேர் காயமடைந்துள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் பெரும்பாலானவை போதைப்பொருள் தகராறு காரணமாக நிகழ்ந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களே என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
தம்பதியர் மீது துப்பாக்கிச்சூடு, கணவன் பலி. வெல்லவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மரலுவாவ பகுதியில் வீடொன்றில் தம்பதியினர் மீது இனம் தெரியாத ஒருவர் நேற்று முன்தினம் இரவு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த தம்பதியினர் குருநாகல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் கணவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த கட்டமிடப்பட்ட செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடத்தில் சம்பளம் அதிகரிப்பு. அரச ஊழியர்களின் சம்பளம் அடுத்த வருடம் கட்டாயமாக அதிகரிக்கப்படும் என்று தொழிலமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சருமான அனில் ஜயந்த தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. புதுப்பிக்கப்படும் ரயில் டிக்கெட். தற்போது பயன்படுத்தப்படும் ரயில் டிக்கெட்டுக்கு பதிலாக முற்பணம் செலுத்திய ரயில் பயண அட்டை அறிமுகப்படுத்தப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னர் புதிய அட்டை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அந்த அட்டைகளை பயன்படுத்துபவர்கள் ஒவ்வொரு நிலையத்திலும் இருந்து அணுகுவதற்கு தேவையான தொழில்நுட்ப கருவிகளும் நிறுவப்படும் என தெரிவிக்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 8747 சாரதிகள் கைது. கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டில் விபத்துகள் இடம்பெறவில்லை என்றாலும் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 சாரதிகள் உட்பட வீதி சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 8747 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என ஊடக பேச்சாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காற்றின் மாசு ஆராய்வதற்கு யாழில் வழித்தர நிலையங்கள். யாழ்ப்பாணத்தில் காற்றின் மாசு தொடர்பில் ஆராய்வதற்காக சாவகச்சேரி மற்றும் வட்டுக்கோட்டையில் வழித்தர கண்காணிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனூடாக வளியின் தற்போதைய நிலை குறித்து கொழும்பிற்கு அறிக்கையிடப்பட உள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. குளங்கள் தூர்வாராமல் நிரம்பி வழியும் வெள்ளம், ராமாவில் மக்கள் அவதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சட்டவிரோத மணலகழ்வுகள் இளங்குமரன் எம்பி பார்வை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வரப்புகளை மீறிய உயரடுக்கு பாதுகாப்பு செலவு இருமடங்கில். உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவின் கீழ் 9 போலீஸ் பிரிவுகளுக்கு நியமிக்கப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை 2022 ஆண்டு ஜனவரி 3884 இருந்து 2003 ஜனவரி 4859 அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2018 முதல் 2022 வரை 4342 மில்லியனாக இருந்த உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவினரின் சராசரி ஆண்டு செலவுகள் 2023 ஆண்டில் 5833 மில்லியனாக அதிகரித்துள்ளது என்று கணக்காய்வு அறிக்கைகள் சுட்டிக்காட்டியுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. காரைநகர் ஈபோசா நேற்று காலை பணி புறக்கணிப்பு என்ற செய்திகளோடு 72 பயணிகளுடன் வீழ்ந்து வெடித்த விமானம் கஜகஸ்தானில் பயங்கரம் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.